வணக்கம். சிறியவர்கள் முதல் சிறி பெரியவர்கள் வரை பார்க்கும் பயிற்சியை இப்போது பார்த்தோம். இது இரண்டாம் பாகம். அதன் விளக்கங்கள் அனைத்தையும் கூறுகிறேன். இந்த ப இந்த பதிவினை முழுவதும் தயவு செய்து அனைவரும் பாருங்கள். முதலில் பயிற்சி கைகளை இருபுறமும் சாய்ப்பது இந்த இடுப்பு பகுதியை குறைக்கும். இரண்டாவது பயிற்சி இருபுறமும் சுழற்றுவது. அந்த பயிற்சி உங்களுக்கு உடலில் உள்ள அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றும். அதாவது தசை பகுதியில் ஒட்டியுள்ள கழிவுகள் அனைத்தையும் சீர் செய்து அனைத்தையும் வெளியேற்றும். இரத்த குழாய்கள், சுவாச குழாய்கள் அனைத்தும் சீர்படும். சதை பகுதிகள், குடல் பகுதிகள் அனைத்தும் சீர்படும். நான் நல்ல அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி. இந்த பயிற்சி மூன்றையும் செய்த பிறகு நான்காவது பயிற்சி படுத்து கொண்டு செய்வதை பார்த்திருப்பீர்கள். அந்த படுத்துக்கொண்டு செய்யும் பயிற்சி உங்களுக்கு மூன்று பயிற்சியை செய்து முடித்த பிறகு அரை மணி நேரம் கழித்து, அதாவது முப்பது நிமிடங்கள் கழித்து அந்த படுத்து செய்ய வேண்டிய பயிற்சியை செய்யணும். அதாவது அடி வயிறு பகுதி கீழே இருப்பது போல செய்ய வேண்டும். கால்கள் பாதம் இரண்டும் விரல்கள் வெளிப்புறமாக திரும்பி இருக்குமாறு வைக்க வேண்டும். இந்த பயிற்சி அரை மணி நேரம் கழித்து செய்து பிறகு நீங்கள் கழிவறைக்கு சென்று வந்து பிறகு குளியல் வேலையை பார்க்கலாம். குளிப்பதற்கு ஒரு மணி நேரம் முன்பாக பயிற்சியினை செய்ய வேண்டும். அதாவது மூன்று பயிற்சியை ஒரு மணி நேரம் முன்பாக செய்து பிறகு அரை மணி நேரம் கழித்து அந்த படுக்கும் பயிற்சியை செய்யலாம். இந்த படுத்து எடு படுத்து செய்யும் பயிற்சி சுவாச கோளாறு உள்ளவர்கள், ஹார்ட் பேஷண்ட், அதாவது மார்பில், அதாவது இதயத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் உள்ளவர்கள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். முதலில் செய்து பாருங்கள். இந்த பயிற்சி உங்களுக்கு சுவாசம் உள்ளுக்கு, அதாவது தடைபடுவது போன்று இருக்கும். அப்படி செய்தால் உங்களுக்கு அது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக புஷ்அப், அதாவது தண்டால் பயிற்சி செய்யலாம். அந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். பிரச்சனை இருந்தால் தயவு செய்து அந்த நான்காவது பயிற்சியை தவிர்த்து விடுங்கள். அதே போன்று அனைவரும் காலையில் செய்யுங்கள், மாலையிலும் செய்யுங்கள். மாலையில் செய்யும்போது உங்களுக்கு அது போன்று மூச்சு பயிற்சி, மூச்சு தடைப்படுவது தெரிந்தால் காலையில் மட்டும் செய்வது சிறப்பு. ஏனென்றால் காலையில் செய்து பிறகு மற்ற பணிகளை நாம் செய்யும் போது உங்களுக்கு தேவையான சுவாசம் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும். இரவில் உங்களுக்கு உறங்கும் போது அந்த அளவுக்கு அந்த அறையில் ஆக்சிஜன் இருக்காது. அதனால் உங்களுக்கு சிலருக்கு பிரச்சனையாக இருக்கும்.
அனைவரும் ஆனால் செய்யலாம். பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சியை முடித்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் மட்டும் தண்டால் பயிற்சியை செய்யலாம். ஏற்கனவே பதிவுகளில் அதை பற்றி உங்களுக்கு கூறியிருப்பேன். அதே போன்று புல்லப்ஸ், அதாவது ராடை பரணையை பிடித்து செய்யும் பயிற்சி செய்தாலும் புஷ்அப் நிச்சயமாக செய்ய வேண்டும் அந்த பயிற்சிக்கு. பிறகு இந்த பயிற்சியினால் உடலில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றும் பார்ப்போம். அதாவது உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். நான் கூறிய பயிற்சி அனைத்தையும், நான்கு பயிற்சியும் வீட்டில் இருப்பவர்கள் மட்டும் செய்ய வேண்டிய பயிற்சி. அதாவது பணிக்கு செல்பவர்களுக்கு அங்கு கழிவறை ஏதேனும் இருந்தால் மட்டும் நீங்கள் பயிற்சியை செய்துவிட்டு போகலாம். ஏனால் மாலை நேரங்களில் அல்லது இடையில் உங்களுக்கு ஏதேனும் உபாதை, அதாவது சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை இருந்தால் போகணும். அது போன்று பிரச்சனைகள் இல்லாதவாறு பார்த்து கொள்ளலாம். வீட்டில் இருப்பவர்களுக்கு நன்றாக இருக்கும். அதே போன்று எங்கே ஏதேனும் வெளியில் செல்வதாக இருந்தால் இந்த பயிற்சியை செய்து பிறகு குளித்துவிட்டு, அல்லது குளிப்பதற்கு முன், அதாவது கழிவறை போய் வந்த பிறகு தண்டால் பயிற்சியை செய்து கொள்ளுங்கள். எங்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த நான்கு பயிற்சியும் செய்துவிட்டு தண்டால் செய்தால் உங்களுக்கு பலன் அந்த அளவு இருக்காது. நார்மலாக, அதாவது உடல் பலத்தோடு இருப்பீர்கள். நான்கு பயிற்சிகள் மட்டும் செய்யும் போது உடலில் பலம் குறைவாக இருக்கும். அப்பொழுது அதற்கு நீங்கள் பாதாம் பருப்பு அல்லது வேர்க்கடலை, உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தான உணவுகள் அனைத்தையும் எடுக்கலாம். இந்த பயிற்சியினால் என்ன பலன் என்பதற்கான சில உதாரணங்களை கூறுகிறேன். இந்த பயிற்சி செய்யும் போது, அதாவது இது வந்து உங்களுக்கு உடலில், அதாவது தசைப்பகுதி, உடலுக்கு உள்ளாக உள்ள தசைப்பகுதி, இதில் இரத்தம் மற்றும் ஈரப்பதங்கள் இருக்கும். இப்பொழுது நாம் உண்ணும் உணவுகள் அனைத்தும் செரிமானமாகும் போது இதில் போய் ஒட்டி கொண்டு முழுவதும் கரை போன்று படிந்திருக்கும். இப்பொழுது நாம் செய்யும் பயிற்சி உங்கள் குடல்கள் அனைத்தையும் அசைத்து கொடுப்பதனால், உங்கள் குடல்கள், அதாவது தசைப்பகுதிகள் அனைத்தும் ஷேக் ஆவதனால், அசைவதனால், கசிவுத்தன்மையால் இந்த படிந்திருக்கும் கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். வெளியேறியவுடன் உங்கள் தசைக்கு தேவையான சத்தான ஆகாரங்கள், உணவுகள் தேவை. அதனால் பயிற்சி செய்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு உடனடியாக ஏதேனும் உணவுகளை அருந்த வேண்டும். அதாவது குளித்து வந்த பிறகு உணவை அருந்த வேண்டும். இல்லை என்றால் பாதிப்புகள் ஏற்படும். நிச்சயமாக இந்த பயிற்சி செய்பவர்கள் எந்த நேரமும் சாப்பிடாமல் இருக்காதீர்கள். மூன்று வேளையும் நன்றாக சாப்பிட வேண்டும். சாப்பிடாதவர்கள் கூட, அதாவது குறைவாக சாப்பிடுபவர்கள் கூட உணவு அதிகமாக எடுத்துக்கொள்ளும். அந்த அளவுக்கு பயிற்சி நல்ல பலனை கொடுக்கும். வீட்டில் இருப்பவர்கள் நிச்சயம் செய்ய வேண்டிய பயிற்சி. உடற்பயிற்சி ஜிம்முக்களில் செல்பவர்கள் அவர்களுக்கு இந்த பயிற்சி எந்த பலனையும் கொடுக்காது. அவர்களுக்கு அது வேறு பயிற்சி, இது வேறு பயிற்சி. அப்படி நீங்கள் செய்வதாக இருந்தால் பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக இந்த பயிற்சியை செய்து பிறகு உடற்பயிற்சி, அதாவது ஜிம்முக்களில் செய்யும் பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் இதில் உள்ள பலன் அதில் கிடைக்காது. அதே போன்று அதில் உள்ள பலன் இதில் கிடைக்காது. இதில் உங்களுக்கு நூறு சதவிகிதம் நோய்கள் குறையும். ஆனால் இது உங்களுக்கு இந்த பயிற்சியில் நூறு சதவீதம் என்றால் இந்த பயிற்சியில் உங்கள் பலன் பத்து சதவிகிதமாக இருக்கும். அதாவது உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுவது கிடையாது. இந்த சாதாரணமாக நாம் நான்கு பயிற்சி செய்தோம் அல்லவா, அந்த பயிற்சினால் கிடைக்கும் பலன்கள் இதில் கிடைக்காது. அவ்வளவு அது அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை செய்து பலனடையுங்கள். இந்த நான்கு பயிற்சி செய்வதனால் உங்கள் அனைவருக்கும் கண் பார்வையும் தெளிவு பெறும். அதே போன்று கொழுப்பு கட்டி உள்ளவர்கள் தயவு செய்து இந்த பயிற்சியை செய்து பழகி பாருங்கள். நிச்சயமாக பலன் கிடைக்கும். கொழுப்புகள் முழுவதும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி குறைந்தால் தயவு செய்து கமெண்டில் பதிவு செய்யுங்கள். பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது உணவில் சுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போன்று ச சஞ்சீவி மூலிகை என்று கூறுவார்கள். அது போன்று இந்த பயிற்சியை செய்வதனால் உடலில் அவ்வளவு பலன்கள் கிடைக்கும். ஆனால் இந்த பயிற்சி செய்வதனால் உடலில் உங்களுக்கு ஒரு அதிர்வு போன்று இருக்கும். அதாவது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் வேலை செய்யும். பாதிப்புகள் இருக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் நிச்சயமாக கூறுகிறேன், சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவுகளை தவிர்க்கக்கூடாது, அதாவது சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. நான் சொல்லும் இந்த பிரச்சனை, அதாவது பிரச்சனை என்றல்ல, இது உங்களுக்கு பயிற்சி செய்யும் போது தெரியும். இந்த பயிற்சி செய் செய்யும் போது என்ன பலன் இருக்கிறதோ அது போன்று பாடி பில்டிங் காம்படிஷன் கலந்து கொள்பவர்கள் அதிகமாக உடல் பயிற்சியை அதிகமாக செய்து இறுக்கத்தை அதிகமாக ஏற்படுத்துவதால் அதற்கு தேவையான உணவுகளையும் எதையும் அந்த அளவுக்கு கொடுப்பது கொடுத்தார்கள் என்றால் பிரச்சனை இல்லை. குறைவாக இருந்தால் அதற்கான விளைவுகள் தெரியும். அதாவது ஈறுகள், பல்லுகள் அனைத்தும் ஒரு போன் உதர்வு ஏற்படும். உடல் முழுவதும் ஒரு பலவீனமாக இருக்கும். அது செய்பவர்களுக்கு தெரியும். அதே போன்று இதிலும் உங்களுக்கு தெரியும். அதாவது இதில் பத்து சதவீதம் தெரிந்தால் அதில் இருநூறு சதவிகிதம் தெரியும் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு, அதாவது காம்படிஷன் செல்பவர்களுக்கு. காம்படிஷன் செல்பவர்கள் அந்த நேரங்களில் இரத்தத்தை முன்புடன் முன்னாடியே சேமித்து வைத்து முன்பாகவே சேமித்து வைத்து பிறகு அந்த நேரங்களில் இரத்தம் ஏற்றிக்கொள்வது சிறப்பாக இருக்கும். இரத்தத்தை அதிகரித்து அதிகரிப்பதற்கான உணவுகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சி சாதாரணமாக வீட்டில் இருப்பவர்களுக்கான பயிற்சி மட்டுமே. நிச்சயமாக நீங்கள் வெளியில் செல்வதாக இருந்தால் தயவு செய்து தண்டால் செய்துவிட்டு போக வேண்டும். அதாவது ஒரு நாள் முழுவதும் வெளியில் செல்வதாக இருந்தால் இந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு அனைத்து விதமான நோய்களும், அதாவது உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களும் சீர்படும். பயிற்சி செய்து பலன் பெறுங்கள். அதிகமாக கூறிக்கொண்டே செல்லலாம். பதிவில் அதிகமாக பதிவிட்டால் யாரும் பார்க்க மாட்டீர்கள். இதையே எத்தனை பேர் பார்ப்பார்கள் என்று தெரியவில்லை. பயிற்சி செய்து செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.